இன்றைய நிலைமையில் நாட்டை ஆளுகிற காங்கிரஸ்காரர்கள் இடத்தில் யோக்கியதை இல்லை. அவர்கள் காங்கிரஸ்காரர்கள். தங்களுடைய பதவியை இன்னும் எவ்வளவு காலம் நீடிக்க வேண்டுமோ அதை செய்வதற்கு எந்த பித்தலாட்டத்தையும் செய்ய தயார். இதுவரை தெருவில் இருந்த சின்ன காங்கிரஸ்காரன் செய்தான், இப்போது தலைமை பீடத்தில் இருக்கிற நேரு செய்கிறார். அதுதான் 1956ஆம் வருஷத்தில் மிகவும் பரிதாபமான காட்சி. அடியேன் டில்லிக்கு போகும் முன் நான் இதை நினைத்தது கிடையாது. காங்கிரஸ் மிகவும் சுயநல பாதையில் போகிறது. ஒரு கமிட்டி என்று வந்தால் அதற்கு பொறுப்பு இருக்கும் என்று நினைத்தேன். விசாரணை கமிட்டி எனக்கு அழைப்பு வந்த மாத்திரத்தில் இருக்கிற காங்கிரசுக்காரர்கள் என்ன பேசினார்கள் என்றால், thevar மாட்டிக்கொண்டார், இப்போது டில்லியில் இருந்து அழைப்பு வந்துவிட்டது, thevar இப்போது என்ன செய்ய போகிறார் என்று சொன்னார்கள். பழைய காங்கிரசுக்காரர்கள் உண்மையான காங்கிரசுக்காரர்கள். 1942ஆம் வருஷம் அந்த காலம் வரை காங்கிரசுக்கு உண்மையாக உழைத்தவர்களை எனக்கு தெரியும். இன்றைக்கு காங்கிரஸில் இருப்பவர்கள் அந்த காலத்தில் போலீசுக்கு துப்பு சொன்னவர்கள். இவர்கள் புதுசாக காங்கிரஸில் சேர்ந்திருக்கிறார்கள். காந்திஜி சிறைச்சாலையில் இருக்கும்போது அவர் வெளியே இருக்கிறார் என்று சொன்ன காங்கிரசுக்காரர்கள் இன்னும் இருக்கிறார்கள். இவர்கள் சொல்லுவார்கள், நேரு படிக்கிற காலத்தில் 4 கார்கள் வாசலில் நிற்கும், அதில் அவர் வருவார் என்று பேசிய காங்கிரசுக்காரர்களும் உண்டு. அவருடைய துணிமணிகள் பிரான்ஸ் தேசத்திலிருந்து வெளுத்து வருகிறது என்று சொல்லி மக்களிடையே அவரை பெருமைப்படுத்தி விட்டார்கள். மவுண்ட் பேட்டன் காலை நக்கிக் கொண்டு இருக்கிற தலைவர்கள் அங்கு இருக்கிறார்கள். ஒரு அரசியல் பிரதம மந்திரி ஒரு கப்பல் படை தலைவனுக்கு இப்படி தலைவணங்கியதாக சரித்திரம் கிடையாது. இந்தியாவின் பிரதம மந்திரியை பற்றி எனக்கு அக்கறை உண்டு. தனிப்பட்ட முறையில் அவர் எதையும் செய்யலாம். மவுண்ட் பேட்டன் உங்களுக்கு சிநேகமாக இருக்கலாம். தனிப்பட்ட முறையிலே நீங்கள் மரியாதை கொடுக்கலாம். வைசிராயாக இருந்தபோது அவருக்கு மரியாதை கொடுக்கலாம். அவர் இப்போது கப்பல் படை தலைவன். ஒரு நாட்டின் பிரதம மந்திரி ஒரு கப்பல் படை தலைவனுக்கு வரவேற்பு அளிக்க கூடாது. நேரு இப்படி செய்தது இந்தியாவில் கௌரவத்தை பாதிக்கிறது. இந்த தேசத்தின் கௌரவத்தை பாதுகாப்பதில் எதிர்க்கட்சியில் இருக்கிற எங்களுக்கு பங்குண்டு. நேரு மவுண்ட் பேட்டனுக்கு தனிப்பட்ட முறையில் வரவேற்பு கொடுத்திருந்தால் நான் வருத்தப்பட மாட்டேன். இப்படி வரவேற்பு கொடுத்ததை எதிர்த்து பேசியிருக்கிறார் காமத். இதற்காக அவர் மீது சீறுகிறது இந்த காங்கிரஸ் சர்க்கார். இப்போது கவர்மெண்ட் மாட்டிக்கொண்டதா அல்லது thevar மாட்டிக்கொண்டாரா என்று நீங்கள் தெரிந்து கொள்வது நல்லது. இவ்வளவு பெரிய அவமானம், சின்னத்தனம் இந்த சர்க்காருக்கு ஏற்பட்டுவிட்டது.
பர்மாவுக்கு நான் சமீபத்தில் சென்றிருந்தேன். அங்கு இருந்து அவசர அவசரமாக நான் திரும்பி வர வேண்டியதாக ஏற்பட்டுவிட்டது. இந்த நாட்டிலே ஒரு பெரிய அநியாயம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கர்சன் என்ற வெள்ளைக்காரன் வங்காளத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்று நினைத்தான். அவருடைய எண்ணம் நிறைவேறாமல் போய்விட்டது. அந்த கர்சன் பரம்பரையிலே வந்த மவுண்ட் பேட்டன் அதே காரியத்தை செய்ய வேண்டும் என்ற நிலையில் அந்த வங்காளத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்று சதி ஆலோசனையை வெற்றிகரமாக செய்து முடித்தான். மவுண்ட் பேட்டன் வங்காளத்தை இரண்டாக பிரித்து விட்டான். காந்திஜி அகிம்சா மூலம் இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து விட்டதாக பெருமைப்பட்டார். அது தவறு. காங்கிரசுக்காரர்கள் மவுண்ட் பேட்டனோடு ஒரு சதி திட்டம் போட்டுக் கொண்டார்கள். அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டாலும் அது பிரிட்டிஷ் காமன்வெல்த்துக்குள்ளே இருக்கும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தான் வங்காளம் கர்சனால் பிரிக்கப்படாத வங்காளம் இந்த பாவிகளால் பிரிக்கப்பட்டது. அதுதான் ஹிந்து வங்காளம், முஸ்லிம் வங்காளம் என்று பிரிக்கப்பட்டது. மேற்கு வங்காளம், கிழக்கு வங்காளம் என்று பிரிக்கப்பட்டது. இந்திய சுதந்திரத்துக்கு செய்த கொடுமை வங்காளத்தை பிரித்த பிறகு இந்தியாவிற்கு பிரிட்டிஷ் சர்க்கார் சுதந்திரம் வழங்கினார்கள். இந்தியாவை இந்தியாவாக இருக்க விடாமல் பாகிஸ்தான் என்று இந்தியாவிலிருந்து ஒரு பாகத்தை பிரித்து விட்டார்கள். பிரிட்டிஷார் பாகிஸ்தானை தங்களுடைய இராணுவ தளமாக மாற்றிக்கொண்டு விட்டார்கள். கிழக்கு வங்காளம், மேற்கு வங்காளம் என்று ஏற்பட்டுவிட்டது. பிரிட்டிஷார் பாகிஸ்தானை ஏற்படுத்தியதால் சிக்கல் உண்டானது. அப்போது ராஜகோபாலாச்சாரியார் சொன்னார், காங்கிரசுக்காரர்கள் முஸ்லிம்கள் கேட்கும் பாகிஸ்தானை கொடுப்பதற்கு தயாராக வேண்டும். ஏனென்றால் அப்படி அவர்கள் ஒத்துக்கொண்டால் எது பாகிஸ்தான் என்று நிர்ணயிக்க அவர்களால் முடியாது. பாகிஸ்தானுக்கு எது எல்லைக்கோடு என்று அவர்கள் சொல்ல முடியாது. இரண்டாவது காரணம், பாகிஸ்தான் அவர்களுக்கு கொடுத்து விட்டால் அவர்களுக்கு பொருளாதாரம் கிடைக்காது. ஒழுங்காக ஒரு சர்க்காரை அவர்களால் நடத்த முடியாமல் திண்டாடுவார்கள். மூன்றாவது, பாகிஸ்தானில் இருக்கிற இந்துக்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியது இல்லை. இந்த நாட்டிலே இருக்கிற இந்துக்களை நாம் கவனித்தால் போதும் என்று சொன்னார். இந்த மூன்று புத்திசாலித்தனமான காரணங்களை வைத்துக் கொண்டிருந்தார்கள். இதை 1952 ராஜகோபாலாச்சாரியிடம் நேரிலே சொன்னேன். பத்திரிகையிலே போடவில்லை. பாகிஸ்தான் கொடுக்கிறேன் என்று சொன்ன மாத்திரத்திலே அழகாக எங்களுடைய இடம் இன்னது என்று வெள்ளைக்காரன் சொல்வதற்கு முன்பே சொன்னார்கள். முஸ்லிம்களுக்கு தங்கள் நாடு இது என்று சொல்ல முடியாமல் போய்விட்டது. இதுவரைக்கும் 63 மைல் நீளம்தான் பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் நடுவே எல்லை வகுத்திருக்கிறார்கள். இன்னும் 1600 மைல் எல்லையை நிர்ணயிக்கவில்லை.
இந்த பகுதியில் வாழும் மக்களை அவருடைய பெண்டு பிள்ளைகள் யார் வேண்டுமானாலும் தூக்கி கொண்டு போகலாம். அந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் கிடையாது. இது மாதிரி நிலைமை நீடிக்கிறது. இந்த யோக்கியர்கள் காங்கிரசுக்காரர்கள் ஆட்சியிலே பாகிஸ்தான் கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டால் பொருளாதாரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் கிடைக்காது என்று சொன்னார்கள். பாகிஸ்தான் ஏற்பட்ட பிறகு இந்தியா தனது ரூபாயின் மதிப்பை குறைக்க முடியாது என்று சொல்லிவிட்டது. அது அவருடைய நாணய செலாவணி கெட்டிக்காரத்தனம். பாகிஸ்தான் கொடுத்து விட்டால் அங்கு இருக்கிற இந்துக்கள் அங்கே இருந்து விடுவார்கள், இங்கே இருக்கிற இந்துக்கள் இங்கே இருந்து விடுவார்கள் என்று காங்கிரஸ்காரர்கள் சொன்னார்கள். பல கோடி இந்துக்கள் இங்கே வந்து இருக்கிறார்கள். அவர்களை வராதே என்று காங்கிரஸ்காரர்கள் சொல்லி இருந்தால் சொன்னவன் பல் இருந்திருக்காது, இருந்திருக்க முடியாது. யாராவது பாகிஸ்தானில் உள்ள இந்துக்கள் இங்கே வரக்கூடாது என்று சொன்னால் அதை அவர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். இப்படி கூறிய மடத்தனத்தை சொன்ன மூடருடைய அறிவை யார் மெச்ச முடியும்? காங்கிரஸ் மிகவும் கேவலமான பாதையில் போய் கொண்டிருக்கிறது. போலீஸ்காரன் வருகிறான் என்றால் வேஷ்டியில் ஒன்றுக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள் இன்றைக்கு மந்திரிகளாயிருக்கிறார்கள். இரவிலே ஒன்றுக்கு போக தைரியமில்லாத காங்கிரசுக்காரர்கள் தங்களுடைய பொண்டாட்டிகளை உசுப்பி கொண்டு வந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு பெரிய பெரிய ஸ்தானத்தில் இருக்கிறார்கள். எனக்கு தெரியும், காங்கிரஸ்காரர்கள் பிளாக் மார்க்கெட் செய்வதில் கெட்டிக்காரர்கள், மோசம் செய்வதில் காங்கிரஸ்காரன் கெட்டிக்காரன். வேறு எதிலே நீ கெட்டிக்காரன்? எந்த வீரன் காங்கிரஸில் இருக்கிறான்? ஜில்லா கலெக்டராகவும் டிஎஸ்பி ஆகவும் வெள்ளைக்காரர் இருந்த காலத்தில் ஒரு விரலை நீட்டுவதற்கு கூட இந்த காங்கிரஸ்காரர்களுக்கு தைரியம் கிடையாது. இன்று மதுரையில் இருக்கிற காங்கிரஸ்காரருடைய நிலைமை என்ன? மதுரையில் ஒரு காங்கிரஸ்காரனை திராவிட கழகத்தார் கொன்றிருக்கிறார்கள். அந்த காங்கிரஸ்காரன் கொன்றான், இந்த கட்சிக்காரன் பிரேதத்தை சுமந்தானாம், இவன் வீரன் பேசுகிறான். நாட்டை இந்த நிலைமையிலே சீரழித்த பாவிகள் எலெக்ஷன் வரும்போது இந்து என்று போட்டு இருக்கிற இடத்தில் காங்கிரஸ்காரன் கையெழுத்து போடுகிறான். ஏன் மதத்தை பற்றி ஜாதியை பற்றி பேச வேண்டாம் என்று சொல்கிறார்கள் காங்கிரசுக்காரர்கள்? அப்படி சொல்கிற காங்கிரசுக்காரர்கள் இந்து என்று போட்டிருக்கிற இடத்தை கையெழுத்து போட மாட்டேன் என்று ஏன் சொல்லக்கூடாது? எந்த மதம் என்று கேட்கிற இடத்தில் இந்து மதம் என்று ஒவ்வொரு காங்கிரசுக்காரனும் கையெழுத்து போடுகிறான். அதே நேரத்திலே மதத்தை பற்றி பேச வேண்டாம் என்று சொல்கிறான். அதற்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்கிறான். இந்த காங்கிரசுக்காரர்கள் டில்லியில இருக்கிறவர்கள் ஒரு பெரும் சண்டாளத்தனம் செய்ய பார்த்தார்கள். அதுதான் வங்காளம் என்ற மாகாணம் இருக்கக்கூடாது என்றும் அதற்கு ஒரு மரியாதை இருக்கக்கூடாது என்றும் அதற்கு PC Rai என்று ஒரு துரோகியை தயார் செய்து இந்த கர்சன் பரம்பரையிலே வந்ததாக நினைத்து கொண்டு இருக்கிற நேரு வங்காளத்தை அழிக்க வங்க பீகார் இணைப்பு என்ற சதி செய்தார். வரப்போகிற யுத்தத்தில் வங்காளம் என்ற ஒரு மாகாணம் இருக்கக்கூடாது, அதை மறைத்துவிட வேண்டும் என்று கருதுகிறது டில்லி சர்க்கார்.
இங்கே இவ்வளவு கூட்டம் கூடி கேட்க நினைக்கிறீர்களே, நான் கையால் வைத்திருக்கிறேனா, கங்காணி வைத்த ஆள் சேர்க்கிறானா? என்ன காரணம்? நான் சொல்வதில் அர்த்தம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, நேர்மை இருக்கிறது என்று மக்கள் பார்த்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் பத்திரிகையிலே இதை போடுவது இல்லை. எல்லோரும் என்று காங்கிரஸ்காரர்கள் சொல்கிறார்கள். யார் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று சொல்கிறான். ஆனால் நான் பேசுவதை பத்திரிகையிலே போடுவதற்கு இந்த பத்திரிகைகளுக்கு உரிமை கிடையாது. பேச தெரியாத காங்கிரஸ்காரர்கள் வந்து பேசினால் அப்படி முழங்கினார், இப்படி கர்ஜித்தார் என்று பத்திரிகையிலே போடுகிறார்கள். சில பேர் சொல்லலாம், thevar பேசுவது அர்த்தமில்லாத பேச்சு என்று. அப்படி இருந்தால் சர்க்கார் மாதம் 500 ரூபாய் சம்பளம் வாங்கும் உத்தியோகஸ்தரை அனுப்பி என்னுடைய பேச்சை எழுதி கொண்டு வா என்று அனுப்பியிருக்க மாட்டார்கள். thevar வாயிலிருந்து என்ன வருகிறது என்று பார்க்க மத்திய சர்க்காரும் மாகாண சர்க்காரும் விரும்புகிறது. அப்படி இருக்கும்போது என்னுடைய பேச்சை பத்திரிகையிலே போடுவதற்கு சர்க்கார் தடை விதிக்கிறது. என்ன யோக்கியதை? யார் பொறுப்பு என்று மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். மக்களை அறியாமல் வைத்திருப்பது சரிதானா என்று மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் இந்த நாட்டில் ஜனநாயகம் வளர முடியும். இங்கே ஜனநாயகம் நடக்கிறதா என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் வாயிலிருந்து வருவதை தெரிந்து கொள்வதற்கு ஏராளமான பணம் செலவழிக்கிறான். அதே நேரத்தில் பத்திரிகையில இது வரக்கூடாது என்று மறைக்கிறான். உங்களை நாங்கள் 10 வருஷமாக பொறுத்து பார்த்தோம். யுத்தம் முடிந்த காலத்திலிருந்து நீங்கள் திருந்துவீர்கள் என்று கருதினோம், பார்த்து பேசினோம், உங்களுக்காக சீறி பேசினோம். உங்களுக்கு அறிவு வந்து இருக்கிறதா என்றால் இல்லை. என்ன ஆகியிருக்கிறது? ஒரு சில நபர் பதவியில் இருப்பதற்கு கோடிக்கணக்கான மக்களின் நலனை புறக்கணிக்க பார்க்கிறார்களே, அது மிகப்பெரிய பாவம்.